பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த விசுவாச போதனைகளை, கர்த்தர் நல்லவர் என்கிற தொடர் போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பாருங்க, இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற போதனைகளின் அடிப்படை சத்தியம் நமக்கு விசுவாசம்தான். பாருங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இருந்தா இந்த உலகத்துல எதையும் பெற்றுக்கொள்ளலாம், எதையும் சாதிக்கலாம். நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். நமக்காக ஆண்டவர் வச்சிருக்கிற டெஸ்டினேஷன், டெஸ்டினி வெற்றி தான். தோல்வி என்பதே நமக்கு கிடையாது. நம்ம வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு தேவை நமக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும், சரியான சத்தியங்களை அறிந்து கொள்ளணும், சரியான சத்தியத்துல நாம் வளரணும். அதற்கு இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். பாருங்க, இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் தியானித்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் விசுவாச வாழ்க்கையில நம்மளை அறியாமலே நம்ம வளர்ந்து கொண்டே இருப்போம். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, நேற்றைய தினத்திலையும் நம்ம என்ன பார்த்தோம்னா, அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர், அவர் உண்மையுள்ளவர், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவன் அப்படிங்கிறத நேற்று பார்த்தோம். எப்படி ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணாரு, உன் சந்ததியார் 400 வருஷம் எகிப்தில் அடிமைகளா இருப்பாங்க. 400 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை. அதுக்கப்புறம் நான் அவங்கள வெள்ளியோடும் பொண்ணோடும் புறப்பட பண்ணுவேன், நீ நல்ல சமாதானத்தோட நல்ல முதிர் வயதுல அடக்கம் பண்ணப்படுவ. இப்படியெல்லாம் வாக்கு தத்தங்களை கொடுக்கிறாரு. உடன்படிக்கை பண்ணுகிறார் ஆபிரகாமோடு. எப்படி 3 வயது கிடாரி, 3 வயது வெள்ளாடு, 3 வயது ஆட்டுக்கிடா, இதெல்லாத்தையும் கொண்டாந்து வச்சு துண்டங்களின் நடுவாக அதை வெட்டி பலியாக கொடுக்கும்போது அதற்கு நடுவுல எப்படி பிதாவாகிய தேவன் மேகஸ்தம்பமாக ஒரு நேற்றைய தினத்துல நம்ம பார்த்த அந்த வசனம் 15வது அதிகாரம் 9வது வசனத்துல நம்ம பார்த்தோம் பாருங்க. கர்த்தர் எப்படியாக வந்து புகைகிற சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்னி ஜுவாலையும் தோன்றின. இப்படி அக்னி ஜுவாலையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுக்கு பதிலாக வந்து ஆபிரகாமுக்கு அந்த வாக்கு தத்தங்களை எப்படி கொடுத்தாரு, உடன்படிக்கை எப்படி செய்தார், இதெல்லாம் நம்ம நேற்றைய தினத்துல பார்த்தோம். எப்படி அந்த அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து இஸ்ரவேலர் வெளியே வந்தாங்க அப்படிங்கிறத இன்றைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன அடிமைத்தனங்கள் இருக்கு, என்னென்ன சிறையிருப்பு இருக்கு, எப்படி இதுல இருந்தெல்லாம் வெளியே வர முடியும், அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். பாருங்க, யாத்திராகமம் 3வது அதிகாரம், யாத்திராகமம் 3வது அதிகாரம் 15வது வசனம், யாத்திராகமம் 3:15. மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் தேவன், இதுதான் அவருடைய பேர் பிரஸ்தாபம். ஆபிரகாமுக்கு என்ன வாக்கு பண்ணாரு? 400 வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து நான் இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே புறப்பட்டு வர பண்ணுவேன். அப்படி அவங்க வரும்போது வெறுமையாய் திரும்பி வரமாட்டாங்க, மிகுதியான பொருட்களோடு திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணி அதை அப்படியே நிறைவேற்றாரு. பாருங்க, ஒரு மகா பெரிய பலத்த கரத்தோடு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்தாங்க. எத்தனையோ வாதைகள் எகிப்தியருக்கு ஏற்பட்டது. அந்த கடைசியாக தலைச்சன் பிள்ளைகள் எல்லாரும் சாகுறாங்க எகிப்தியர்ல. ஆனா இஸ்ரவேல்ல ஒரு வீட்லயும் கூட ஒரு சாவும் இருந்ததில்ல. பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க. சங்கார தூதன் இஸ்ரவேலரின் ஒரு வீட்டையும் கூட தொட முடியல. ஏன்னா ரத்தம் பூசப்பட்ட வீடுகள் இஸ்ரவேல் ஜனங்கள். கர்த்தருடைய ரத்தம் ஒவ்வொரு வீடுகள் வீட்டு நிலைகள்ல பூசப்பட்ட போது சங்காரத்தூதன் இஸ்ரவேலருடைய வீடுகளை எல்லாம் சங்காரத்தூதன் கடந்து போனான் பாருங்க. அப்படி மகா பெரிய ஆரவாரத்தோடும் களிப்போடும் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க. அப்படி வெளியே வர்றதுக்கு முன்னாடி எகிப்தியர்கிட்ட போய் அவங்க கிட்ட இருக்கிற நகை, பணம், வெள்ளி, பொண்ணு எல்லாத்தையும் கேட்குறாங்க பாருங்க. அது எல்லாத்தையும் அவங்க அப்படியே தூக்கி தூக்கி கொடுக்குறாங்க. இந்தா நீங்க சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, எகிப்தை விட்டு சீக்கிரமா நீங்க போங்க. ஏன்னா எங்க வீடுகள்ல எல்லாம் எல்லா எகிப்தியர் வீடுகள்லையும் தலைச்சன் பிள்ளைகள் சாவு பாருங்க. எல்லாம் ஆடு மாடு எல்லாவற்றிலும் முதல் தரமான எல்லாமே தலைச்சன் பிள்ளைகள் அவ்வளவும் செத்துட்டு இருக்குது பாருங்க. எகிப்தியர் சீக்கிரம் போங்கன்னு இஸ்ரவேலரை துரத்துறாங்க. அதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி மிகுதியான பொருட்களோடு எகிப்தை விட்டு திரும்பி வந்தாங்க, எப்படி இஸ்ரவேலருக்கு ஒரு மகா பெரிய கொள்ளை கிடைச்சது, எப்படி மிகுதியான பொருட்களோடு திரும்பி வந்தாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். யாக்கோபு 3வது அதிகாரம் 21வது வசனம் 22வது வசனம். யாத்திராகமம் 3:21, 22. அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை, ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவளிடத்திலும் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவாள். வெள்ளி, பொண்ணு, வஸ்திரங்கள் இவைகளை எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியர்கிட்ட கேட்பாங்களாம். கேட்கும்போது பாருங்க, அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றார். பொண்ணு, வெள்ளி, வஸ்திரங்கள் எல்லாம் கேட்டு வாங்குவார்களாம். வாங்கி என்ன பண்ணுவாங்க? இஸ்ரவேலருடைய குமாரர் குமாரத்திகளுக்கு தரிப்பித்துக் கொள்வாங்களாம். இதுதான் கர்த்தருடைய வாக்கு தத்தம். அதே மாதிரி நடந்தது பாருங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னாரு, மிகுதியான பொருட்களோடு திரும்பி வருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி இஸ்ரவேலர் எகிப்தியர்கிட்ட போய் கேட்குறாங்க. அந்த 400 வருஷம் முடிஞ்சு கிளம்பி வரும்போது எகிப்தியர் வீட்டை போய் தட்டி உங்களோட வஸ்திரங்களை கொடுங்க, உங்களுடைய பொண்ணு வெள்ளி எல்லாம் கொடுங்கும் போது எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்து சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க பாருங்க. ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் 400 வருஷங்களுக்கு அப்புறம் இஸ்ரவேலர் மத்தியில நிறைவேறுச்சு பாருங்க. எதற்காக இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் அப்படின்னா, நம்ம இந்த நாட்கள்ல கஷ்டப்பட்டு சாபங்கள்ல இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொருளாதார மேம்பாட்டை குறித்து நம்ம இப்ப படிச்சு வர்றோம். நம்ம தரித்திரத்திலையும் வறுமையிலையும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில எதற்காக மரித்தார்? நியாயப்பிரமாணத்தின் சாபங்களை, நியாயப்பிரமாணத்தின் சாபங்கள் என்ன? வறுமை, பற்றாக்குறை, பயம், வியாதிகள், எல்லா நியாயப்பிரமாணத்தின் ஏழ்மைத்தனம் எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையில எல்லா நியாயப்பிரமாணத்தின் சாபங்களையும் அங்க நிறைவேற்றினார். நியாயப்பிரமாணங்களை கல்வாரி சிலுவையில் அவர் நிறைவேற்றி முடித்து விட்டார். இன்றைக்கு நம்ம அதை ஒன்னையும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வறுமையிலையும் ஏழ்மைத்தனத்திலையும் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா வசனம் அப்படிதான் சொல்லுது. எதற்காக அப்படின்னா, ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் வாக்கு பண்ணப்பட்டதோ அத்தனை வாக்கு தத்தங்களும் பரிசுத்த ஆவியின் மூலமாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வரும்படியாக அவர் கல்வாரி சிலுவையில எல்லா சாபங்களையும் எல்லா நியாயப்பிரமாணத்தின் சாபங்களையும் அவர் கல்வாரி சிலுவையில் நிறைவேற்றி முடித்து விட்டார். நீங்களும் நானும் வறுமையிலையும் தரித்திரத்திலையும் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாருங்க, கலாத்தியர் 3:13-14 வாசித்து முடிப்போம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். எல்லா நியாயப்பிரமாணத்தின் சாபங்களும் அங்க கல்வாரி சிலுவையில முடிஞ்சு போச்சு. எதற்காக அப்படின்னா, ஆபிரகாமுக்கு உண்ட 14வது வசனம், கலாத்தியர் 3:14, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
இந்த 2 நாளா கதை சொல்ற மாதிரி எதுக்கு ஆதியாகமம் யாத்திராகமம் எல்லாம் நான் சொன்னேன்னா, ஆபிரகாமுக்கு வாக்களிக்கப்பட்டது 400 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் இஸ்ரவேலர் அவ்வளோ பேரும் புறப்பட்டு வருவாங்க, மிகுதியான பொருட்களோடு புறப்பட்டு வருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த வாக்கு தத்தம் 400 வருஷத்துக்கு அப்புறம் இஸ்ரவேலர் மத்தியில நிறைவேறுச்சு. இந்த வாக்கு தத்துவம் நமக்கு சொந்தமா இருக்கு. எப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதங்களை கொடுத்தாரோ அத்தனை ஆசீர்வாதங்களும் நாம் பெற்று அனுபவிக்கும்படியாக அவர் கல்வாரி சிலுவையில எல்லா சாபங்களையும், நீங்க எதெல்லாம் சாபம்னு நினைக்கிறீங்களோ அத்தனை சாபங்களையும் சிலுவையில் அவர் நிறைவேற்றி முடித்து விட்டார். ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதம்? பூமி தாங்கக்கூடாத சொத்து, சமாதானம். அது ஆதியாகமம் 15 ரொம்ப தெளிவா போட்டிருக்கு. நல்ல சமாதானம், நல்ல முதிர் வயது, நீடித்த ஆயுசு நாட்கள், இதெல்லாமே உங்க ஒவ்வொருத்தருக்கும் உண்டாயிருக்குது. வாக்குத்தத்தம் நமக்கு சொந்தமா இருக்குது. அதை நம்ம சுதந்திரித்து கொள்ளணும். வரப்போகிற நாட்கள்ல தொடர்ந்து இந்த சத்தியங்களை நாம் தியானிப்போம். இன்றைக்கு சொல்லப்பட்ட வசனங்களை நீங்க தியானிங்க, உட்காந்து நினைச்சு நினைச்சு பாருங்க, சொல்லி சொல்லி பாருங்க. நிச்சயமாகவே பொருளாதார கஷ்டங்களை மேற்கொண்டு நீங்க நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்விற்குள்ள வர முடியும் என்ற நம்பிக்கையை வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.